அருமையானது. அந்த மைக்கை ஆஃப் பண்ணணும். இப்படித்தான் தாயமங்கலம் சர்க்கஸில் இங்கிட்டு ஒருத்தன் கத்துவேன், அங்கிட்டு ஒருத்தன் கத்துவேன். பொண்டாட்டியை தொலைச்சி விட்டு ஒருத்தன் தேடிக்கிட்டு இருப்பேன். கடைசியில் வேற ஒம்பளைய கூட்டி செருப்பு அடி வாங்குவேன். அந்த மாதிரி அருமையாக இருக்கு. இந்த அன்னதானம் போடும்போது நான் அதிகமாக நாடக உலகத்தில் சந்தித்த ஒரு மைக் செட்னா தானாக முளைத்த ஒரு விநாயகர் கோயில் உள்ள ஊர்னா பிள்ளையார் தொட்டியாங்குளம். அது பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற என் அன்பு நண்பன் ஜெயம். என்னைக்கும் ஜெயம்னாலே வெற்றி தான். நல்லா இருப்ப. அங்கே ஏக்குது என்னடா காது குத்து வீட்டில் கட்டியிருக்கியா? ஏன்னா அன்னதானம் போடும்போது ஜெயம் மைசெட்டு நான் இறங்கணுன்னே காரில் பார்த்தேன், நீ ஆஃப் பண்ணி போட்டிருந்தேன். இவன் தான் உண்மையால மைசெட்டுக்கார். சில பேர் பவரை பத்தியா பர பத்தியான்னு போட்டு விட்டுறேன். ரசம்னு கேட்டால் ஒருத்தன் பாயாசத்தை தூக்கிட்டு வர்றேன். குடல் கூட்டு கேட்டதுக்கு அன்னைக்கு எலும்பு தூக்கிட்டு ஓடியாடுறேன். ஒரு மயிரும் புரியாது. அருமை அருமை, சூப்பர். ஒரு சாங் பாடிக்கிறேன்.
பாடுங்க சார். பாராடு.
கூட்டரம கூடிருச்சு,
கூட்டமா கூடிருச்சு,
கூடாட்ட என்ன நக்க போறியா?
நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே
பெரிய கூட கோயில் ஆளு வந்து கூடிருச்சான் நானே.
பெரிய கோயிலாடு வந்து கூடிருச்சு அண்ணானே.
இந்த நாலு பேர் என்ன இப்போ ஜபம் பண்றீங்களா இல்லை எதுவும் மந்திரிக்கிறீங்களா? எங்களுக்கு தகடு வைக்கிற மாதிரி உட்காந்துருக்கீங்களே. உள்ளூர் பீப்புளா? Hi bro, hi.
ஆளு வந்து கூடிருச்சான் நானே. இந்த ஆடறந்த கூட்டத்தில நானே
இந்த ஆளர் வந்த கூட்டத்தில் அண்ணானே
மலைக்கு மகாலிங்கம், அட மலைக்கு மகாலிங்கம், மாமதுர சொக்கலிங்கம்,
மலைக்கு மகாலிங்கம், மாமதுரே சொக்கலிங்கம்,
செய்தி வீடியோ வச்சுட்டு கொடுக்க மாட்டேன் ராமலிங்கம். நாத்து நட்டு நடவு நட்டு, அட நாத்து நட்டு நடவு நட்டு, அவன் நாத்த அங்க ஊற நட்டு,
நாத்து நட்டு நடவு நட்டு, அது எங்க போய் நட்டா என்ன?
ஒழுங்கா வாங்கி பாடுற மொட்டு முண்டை. எந்த ஊரையாவது பெட்டிக்காரன் எப்படி இருப்பான்? சாணி ஓடுற மாடு மாதிரி இப்படி உட்காந்துருக்கேன்
அவ பட்டு
ஆமா, அவமான வேதனைப்பட்டு.
பாரு. மொட்டை நாக்கு பையன் எப்படி பாடுறேன் பாரு. அவ வார வேதனைப்பட்டுன்னு பாடுறேன், அவமானப்பட்டுன்னு பாடுறேன்.
ஆமா, என்னதே அசிங்கப்படுத்திட்டல்ல.
கூட்டரம்ப கூட்டரம்ப கூடி வச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
கூடி வச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
அது வந்து கூடிருச்சான் நன்னானே, அது வந்து கூடிருச்சான் நன்னானே. இந்த ஆடரந்த கூட்டத்தில நடன, இந்த ஆடரந்த கூட்டத்தில நடன நானே நன்னானே நன்னே நன்னானே நானே நன்னானே நன்னே நன்னானே.
தானே நன்னானே தனே நன்னானே தானே நன்னானே தனே நன்னானே.
பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான், பந்தவாசம் தோண்டிடுவோம். பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான், பந்தவாசம் தேடிடுவோம். ஓடி விளையாடுவோம் ஏமாமா,
ஓடு ஓடி விளையாடுவோம் ஏ மாமா,
ஓடி விளையாடுவோம் ஏமாமா. இந்த ஓடறந்த கூட்டத்தில ஏழல மாமா, இந்த ஓடறந்த கூட்டத்தில ஏழல மாமா. ஏலோ ஏலேலோ ஏலேல மாமா, ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ.
ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ ஏலே ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ.
உன திரண்டுருச்சு உள்ள பெரிய கூட கோயில் கிராமம் ஒத்துமையாகிருச்சு, உல ஒத்துமையாகிருச்சு.
ஊரு திரண்டுருச்சு.
ஒரு திரண்டுருச்சு ஒத்துமையாகிருச்சு, புள்ள ஒத்துமையாகிருச்சு. நாடு திரண்டுருச்சு ஏமாமா,
நாடு திரண்டுருச்சு ஏ மாமா,
நாடு திரண்டுருச்சு ஏமாமா. நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழல மாமா, வள்ளி திருமணம் நாடகத்தை பார்க்க தானே ஏழல மாமா. ஏலோ ஏலோ ஏலேலோ ஏல மாமா ஏலேலோ.
ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ.
சரட்டு வண்டி ஓட்டி உள்ள சலங்கமணி ரெண்டு ரேசு மாட பூட்டி.
சரட்டு சரட்டு வண்டி ஓட்டி
சலங்கமணி மாடு ஓட்டி ரெண்டு சலங்கமணி மாடு ஓட்டி சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா, சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா. பெரிய கூட கோயில் கருப்பசாமி வாசலுக்கு ஏழல மாமா, மாறு நாட்டு கருப்பு கருப்பசாமி வாசலுக்கு ஏழல மாமா. ஏலோ ஏலோ ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ ஏலேலங்கிலேயே.
என்னை தாளாட்டு செய்ய
என்னடா கராட்டக்கார மாதிரி இருக்கு.
உன்னை பாடாத நாள் இல்லையே
ஏ கண்ணம்மா.
செருப்புக்கிட்ட அடி வாங்க போறேன் பத்திக்கார.
அடி கண்ணம்மா, உன்னை பாராட்ட நாவல்லையே.
பூராமே தர்த்தினியை பிடிச்ச மாதிரி பேசுனா என்னடா ஆகுது? இந்த மாலை அள்ளி விட்டுட்டாரு எங்க மாமே. இந்த நாடகத்தின் அமைப்பாளர் அன்பு மாமா முத்தையா. முத்தையா முரளிதரன் அக்கா மையன் ஸ்பின் பவுலிங் போடுவார். மேல என்ன வர்ற?
ஆமாப்பா, அவன் துண்டு ஊரா ஐம்பது ரூபாய் குறைஞ்சி எடுத்துருக்க மாட்டேல. எப்படி கண்டுபிடிச்சேன் பத்தியில? இரநூறுவா போட்டால் அவங்க முதலா கட்டு போகும். தம்பி சூத்து ஊற்றி பேசாமல் இருக்கணும். அதெல்லாம் உங்கள் அப்பையும் ஆத்தாட்ட வச்சுக்கணும். போட்டேன் சூத்து வாங்கி போயும். அவனுக்கு எதுக்கு? அவனுக்கு கதம்பத்தை போட வேண்டியதானே. தலை காக்கடா மாதிரியே உட்காந்துருக்கான் பாரு வெட்டிக்காரன்.
ஆ வணக்கம்ண்ணே. வணக்கம். நான் தான் நான் தான்
வணக்கம் வணக்கம் வணக்கம். போப்பா அவருக்கு போடு. அதால மண்டே பாரு, மண்டை போன நக்குன மாதிரியே ஏதோ சரிட்டேன். ஆல்ரவுண்டு அருமையான டி மாஸ்டர். வேறு தாளக்கார மாலை கொடுக்காட்டாலும் பறிச்சு போட்டுக்கிறியான் போல. ஐயா, இந்த மிஞ்சிய தொலைச்ச அந்த பெண்மணி யாரா இருந்தாலும் தயவு செய்து உன் விரலை காமிச்சிட்டு வாங்கிட்டு போயிரு.
ஏ மிஞ்சி காலில் போடுறதுப்பா,
அப்புறம் என்ன சார், விரலை தானே காமிப்பாங்க, நீங்கள் என்ன மிஞ்சி தொலைச்சிட்டீங்க, இது விலை ஒரு கோடி ரூபா வரும்.
மிஞ்சி காலில் போடு.
அது எங்கிட்டு வீட்டுக்கு ஓடிடுச்சோ? அது
இங்கே சிரிப்பு நடிகராக நடிக்கும் எனது அருமை அண்ணன் MKR ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு அவர்களது மாமா மாலை சாட்டுகிறார்கள்.
என்னடா எங்கே சிரிக்க வச்சான்? உன் விரலை காமி.
அப்படியே கோயிலுக்கு கூட்டிட்டு போங்க.
ஆகா, எங்க அண்ணனுக்கு சாமி வந்துருச்சு.
ஹலோ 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 சார், போய் போ. ஜெயம்
ஆடு ஓடி போச்சு.
ஊர் சார்பாக MKR ராதாகிருஷ்ணன் அண்ணா அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது.
வீடு போடுவாங்கல்ல, அப்புறம் என்ன பாரு சால்வை போட்டிருக்காரு.
எடுத்துட்டா
அடா மாமா, அதுக்கு தான் மாமா வேணும்ன்றது. திட்டும் ஒரு ஏற்று ஏத்தனே, அவர் கட்டுக்கல. டைமு கிடச்சுன்னா கொலை ஏத்துனேன். என்னடா இங்கனே சுற்றிட்டே தெரியாது ஊருக்காரல்ல. கொஞ்சம் துண்டை வித்துருங்க, எதுக்கு அது அழுக்கு பிடிக்கும், பிளாக்கில் வித்துரு. எங்களுக்கெல்லாம் பொன்னாடி போத்தி
எதுக்கு
எங்களை கேவலப்படுத்திய, சாரி ப்ரோ, கேவலப்படுத்திய மறக்க முடியாத பெரிய கூட கோயில் கிராமத்தார்களுக்கும் பெரியவர்களுக்கும் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் மைக்குடி மண் கண்டெடுத்து இந்த தெய்வத்தை குலதெய்வமாக விளங்கக்கூடிய எனது அன்பு மாமா மைக்குடி முத்தையா முத்தையா மாமா அவர்களுக்கும் நன்றி.
மிஞ்சியா? அந்த கொடுத்துருங்க. எனக்கு
இங்க யூடியூப் எடுத்து கொடுக்கின்ற தம்பி காடமங்கலம் முருகன் அவர் சார்பாக எங்களை சின்ன உலகாணி அன்பு அறக்கட்டளை சார்பாக என் தம்பி சின்ன உலகாணி பாலமுருகே அன்பு அறக்கட்டளை மூலமாக நிறைய சேவை புரிந்து வருகிறார். என்னுடைய அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று கொடுத்த சின்ன உலகாணி இளைஞர்கள்ல நிறைய பேர் வந்திருக்கீங்க. கண்ணே பாலமுருகன் ஒவ்வொரு பேரை சொன்னா விடிஞ்சு போகும், நாளை பண்ண சொல்லிக்கிறோம்டா. எல்லா பேர்த்துக்கும் நன்றி. ஆவியூர் ஆவியூர் தானே என் சிங்கங்கள், நன்றி நன்றி. என் மருமையான காணா பாண்டி அவர் எங்கன்னா மட்டக்கம்பை பிடிச்சி படுத்து கிடக்காப்புலையோ கொத்தனார் வேலை பாரு. டேய் உட்காரா
டே அண்ணா, உனக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்காங்க பாரு.
மாமா, டீ வாங்கிட்டு வருங்க. தெரியாம வந்துட்டாங்களா நாலு பேர் உள்ள. Tea tea அருமையான போக மாட்டாங்க.
என்ன ஊ குரல் ரெண்டு ரெண்டா கேக்குது.
என் குரல ரெண்டு ரெண்டா கேக்குதா ஜெயா சார்? போய் போ. பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான பாசங்கள் எங்க இருக்கிறது? இதுக்கு எவனாவது மியூசிக் அடிப்பானா? பெரிய ட்ரம்ஸ் சிவமணி ஒலிம்பிக்கில் அடிச்சவன் இருப்பா. நானே புலவர்ல தான் பேசிக்கிட்டு இருக்கேன், கெடுத்து விட்டு போயிடாது. பேரன்பு கொண்ட உயிரில் மேலான பாசத்தை மட்டும் நெஞ்சில் சுமந்து எந்த இடத்துல போனாலும் எந்த நாட்டில் போனாலும் சமாளித்து வீரனாக வெற்றி கொடி நாட்டக்கூடிய என்னுடைய உயிரிலும் மேலான அன்பு தமிழனுக்கு என்னுடைய இரவு வணக்கம். அவ்வளவுதான் ஐயா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பேசிட்டேன். இன்னும் மீதி மஞ்சள் மீதி பேலன்ஸ் இருக்கு. தாய் உள்ளம் கொண்ட என் தாய்மார்களே, பாய் தலானையெல்லாம் கொண்டு வந்து இல்லாத. ஆனா இந்த புல்லுக்கு அதுக்கு நல்லா தூக்கம் வரும். தூங்கிறாதிய, சேலைகளெல்லாம் கரையா மொச்சிரும். தூங்காதிய, நல்லா உம்பளைய. ஏன்னா பெண்கள் தான் நம்மெல்லாம் வளர காரணம். நம்ம அந்த உலகத்தை பார்க்க வைத்தவள் தாய். ஆனா பார்க்க வச்சு குடிச்சவன் தந்தை. அதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். நீங்க பாருங்க, எங்க பார்த்தாலும் பிரச்சனை. பிரச்சனை இல்லாத வீடும் இல்லை, பிரச்சனை இல்லாத நாடும் இல்லை. எந்த கவலையும் இல்லாத உலகத்துல யாருன்னா பிறக்கிற குழந்தைதான். கைதட்டாத நல்ல ஸ்கிரிப்ட் தான். கைதட்டாத ஆளு எந்திரிச்சு போய் ஏழாம் நம்பர் ரூம்ல போய் படு. நீங்க ஏன் அப்படி இருக்கீங்க? பிள்ளையார் கோயில் சிலை மாதிரி லெப்ட்ல நிற்கும் போது எனக்கு விண்ணு விண்ணுன்னு இருக்குங்க. சிந்திச்சு பார்க்கணும். ஆயக்கலை அறுபத்தி நான்கு கலை அப்படின்னு ஒரு மேடையில் பேசினா ஒருத்தன் எந்திரிச்சு கோரக்கலை புல்லுக்கலை எல்லாம் இல்லையாண்டா. ஆயக்கலை அறுபத்தி நான்கு கலையில அழியாத கலைன்னா நாடக கலை. இந்த நாடக கலையை ஏன் வைத்து பார்க்கிறீர்கள் என்றால், எத்தனை நிகழ்ச்சி நீங்க வைக்கலாம், அத்தனை நிகழ்ச்சியும் மூன்றரை நாலு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் கொட்டாட்டையெல்லாம் பிரிச்சுட்டு போயிடுவாங்க. நாங்க அப்படி கிடையாது. விடிய காலம் வேணும் செலுப்படு காட்டாலும் தள்ளி விட்டுக்கிட்டே அங்கனே தெரியுமே தவிர போக மாட்டோம் ஊரை விட்டு. நாடு செழிக்கணும் தம்பி, சரக்கணும், நல்ல மழை பெய்யணும் அப்படின்னு மனதார பாடக்கூடிய ஒரே கலைஞன்னா இங்கே வந்திருக்கின்ற நாடக கலைஞன்.
ஆமா.
கைதட்டின அந்த அப்புக்கு ரொம்ப நன்றி. விவசாயம், ரசாயம், கசாயம். புலவர்ல பேசி பேசாம அறியா. நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம். அதுக்காக நெஞ்செலும்பு பருத்தி கிட்னி செவரொட்டி வந்து உளுந்துன்னு கேட்கக்கூடாது யாரும். நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம். இந்த விவசாயம் பார்க்க இப்ப ஆள் இல்லை. ஆனா நூறு நாள் வேலைன்னு சொன்ன உடனே ஈசப்புத்து மாதிரி குமிஞ்சிடறாங்க. அடுத்த அட்டையெல்லாம் பதிஞ்சு இவன் காசு எடுத்துட்டு போயிடுறேன். அதெல்லாம் மடப்புரம் காலி கேட்கட்டும்னு சொல்றேன்.
ம்
ஏன்னா நூறு நாள் வேலை அப்படின்னா நூறு நாள் வேலை இருக்கும்.
that is my hard work.
ஆடு ஒருக்கு தாயை கட்ட மைத்த புடுங்கின கட்ட. அன்னைக்கெல்லாம் பாக்கிறேன் கிழட்டு முண்டையை கிளம்பிட்டாளுங்க நைட்டியை போட்டுக்கிட்டு கிளவி போயிட்டு ரெண்டு கிளவி ஆலமரத்துக்கு கீழே சுப்பிங்கயிறு விளையாடுறாளுங்க.
என்னட்டு மழை பெய்யும்? சிந்திக்கணும். விளை நிலம் அப்படின்னா பயிர்களை விளைய வைக்க நிலமெல்லாம் இன்னைக்கு பிளாட்டு போட்டு விளை நிலம். புதல்விதான் இன்னைக்கு வெற்றி முரசு கொட்டி வள்ளி திருமண நாடகத்துல வள்ளியாக சொல்லித்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க மகதன் மனோரஞ்சனி, அவங்களுடைய அப்பா தான் அன்பு மாமா மதுரை என் எஸ் எம் ராஜா அவர்கள். மாப்பிள்ளை பிடிக்கல போ. என் எஸ் எம் ராஜா அவர்கள் ஆல்ரவுண்டை செய்ப்பார். அருமையான வாசிப்பு. ஏன்னா விடிய வரைக்கும் அவ வாசிக்கணும். ஏன்னா இந்த பகுதியில் பூராமே நீங்க பார்த்து பார்த்து கெட்டு போயிட்டீங்க. மூங்கி கம்பை பிடுங்கிட்டு அடிப்பாங்க, வதக்க வதக்குன்னு அடிச்சு டம்மு டும்முன்னு அடிப்பாங்க. இதுதான் பழைய காலத்து வாத்தியம். அவ வாத்தியார் பாடம் எதை சொல்லி கொடுத்தாங்களோ அதை தான் முத முத பிள்ளையார் சொல்லி போட்டு நடையை போட்டு காமிக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். இங்கே சிறந்த முறையிலே சீன் தாளம் அமைத்து இருக்கும் புதுக்கோட்டை கிட்டப்பா அவர்கள் கிட்ட வந்து நொட்டப்பா போதும் போதும், பித்தாள தாளம் போற அளவுக்கு வந்துட்டியா, உடனே க்ளோஸ் பண்ணிடுறேன். அருமையான தாளம். நன்றி கிட்டப்பா அவர்களே. சாமி அழைக்க போறேன். அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு இந்த பெரிய கூட கோயில் அமர்ந்திருக்கின்ற மாரநாட்டு கருப்பசாமி ஐயனார்லாம் இங்க தத்துருவமா ஆடி வரப்போகுது. சாமி இருக்கா? இருக்கு. இந்த ஊர்ல தத்துருவமா இருந்து இந்த மக்களுக்கு கைகால சுகம் கொடுக்குதா இந்த மாரநாட்டு கருப்பசாமி? கள்ளிசரி காளிமுனி ஐயா ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு நொண்டியாம் தத்துருவமா இங்க வரப்போகுது. ஐயா சாமியை பிடிப்போமா? போடுங்க. இருக்கா வைங்க சார், போங்க.
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. ஏன் புள்ளாத வெட்டுடையா காளியம்மா நீ வீற்றிருக்கும் சிவகங்கை, ஏன் புள்ளாத சிவகங்கை நன்னாடு. நார வரக்காத நார வரக்காத ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்லடா. ஏன் நாப்பத்தெட்டு மட காவலாம், ஏன் நாப்பத்தெட்டு மடையாண்ட ராமநாடு.
எந்த நாட்டு எல்லையில எந்த நாட்டு எல்லையில இந்தியாரணி படுத்து தூங்கிட்டாலும் ஏன் ஒத்த காலு சப்பானி ஒரு காலு நொண்டியா எப்போ கலங்கரைய விட்டு நீ கொஞ்ச நேரம் இந்த பெரிய கூட கோயில் கிராமத்துல இருக்கின்ற ஆதி ஒரு காலம் ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்தில இந்த மங்கம் ஆண்டு கிடந்த இந்த பெரிய கூடல் கோயில் கிராமத்துல என் பொல்லாத மாறு நாட்டு தேர்ப்பு இன்னைக்கு வெள்ளம் குதிரை வாகனமா உனக்கு வீச்சருவா தொழில் எடுத்து நீ விளையாட நேரமாச்சு. என் பெரிய கூட கோயில் கிராமத்துல கட்டி காத்து கொண்டிருக்கு ஐயனாரே என் தேரி. அட நீ ஆண்டி பரதேசி அறியாதி முனியாண்டி எப்போ காத்தது வடமதுரை என் பாண்டி முனி நீ இருக்கிறது கருப்பாயூரணி தங்கியிருக்க அழகு நல்ல வட்டாயூரணியா என் பாண்டி முனி நீ தாமதிச்சே மதுரையில என் குஞ்சு முகத்தழகு குறுக்கி அதிகாரி என் சித்துனுக்கு காரணி நீ சிவகலைக்கு வந்துறங்கு. எப்ப நீ குத்த வச்சது மதுரை மேல மடப்பு நீ கால் வச்சு கை கழுவுனடா கலுங்கடி போட்டலாம். அந்த கலுங்கடி எல்லைய விட்டு நீ கொஞ்ச நேரம் பெரிய கூட கோயில் கிராமத்துல என் மாறு நாட்டு கருப்பசாமிய கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலில கொஞ்ச நேரம் மகுடி போட்டு விளையாட வாப்பு. அஞ்சு சடையா உனக்கு புன் சடையும் உருண்டு
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா
என் சிங்கார அழகு சடையழகு
கருப்பா.
நொண்டி முனி சீமான பெரிய கூட கோயில்ல காணாமுடு. என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பாண்டி முனி நீ பரதேசி வேஷம் போட்டவன்டா. கள்ளிசரி நல்ல கம்மாயா நான் தினமும் வணங்கக்கூடிய கள்ளிசரி நல்ல கம்மாயா ஏன் பொல்லாத உடமாராமா அந்த பொல்லாத உடமரத்துக்கு கீழே என் சீமானுக்கு உனக்கு கட்டடம் கிடையாதுடா.
ஓடி வாடா,
அந்த வெட்ட வழி சீமக்கருவ உடமரம் தாம்படுக்கு
ஓடி வாடா கருப்பா.
உடமரத்து முள்ள ஒரு முள்ள ஒருத்தன் தொட முடியாது, அது நல்லா வாம்ப மாறும். ஆதி கோடாங்கி எங்க ஐயா முனியாண்டி சொன்ன வாக்கு நாடு ஊரா பேரு வாங்க வச்ச
வாடா எங்க ஐயா.
என் கள்ளிசரி காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் இந்த ஊர்ல எந்திரி.
அடந்த சடையழக அழகு மேமதுர என் தாலிய நினைச்சவன் கள்ளிச்சேரி கம்மாயில் நீ தரும முனின்னு பேர் வாங்கினப்பு. பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, பதினெட்டாம் படி பெரிய கருப்பு. நீ இருக்கிற கருப்புக்கெல்லாம் மூத்த கருப்பா முத கருப்பா.
நான் இறக்கவில்லையோ?
நீ பிறந்தது அந்த மலையாள நாடு கருப்பு, மலையாள நாடு.
ஓடி வாடா.
முப்போகம் விளையக்கூடிய மலையாள சீமையில என் பதினெட்டாம் படி பெரிய கருப்புட்ட. அந்த மலையாள நாடு தெலுங்கு தேச நாடு. செல்வம் செழிச்ச மலையாள சீமையில நாட்டால பேரு சொல்ல உள்ள பிள்ளை இல்ல. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு அறுபது பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு. இந்த மலையாள நாடு ஆட்சி செய்ய எனக்கு ஒத்த பிள்ளைய தார வாத்து குடுடா.
ஓடி இருப்பா.
அப்ப காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளைய செல்லமா வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன். இந்த அறுபது பிள்ளைய மடிப்பு செய்ய தார வாக்குறேன். இத மலையாள நாடு கொண்டு சென்று வளர்த்து ஆளாக்கு. ஆனா முனிவர் விட்ட சாபத்திலே இந்த அறுபது பிள்ளையும் ஒரு காலத்துல உருமாறுமுடா என்று சொல்லி காசி விஸ்வநாதன் அறுபது பிள்ளைய மலையாள நாட்டுக்கு தார வாக்க அறுபது பிள்ளையும் வளர வளர அங்கே செல்வம் செழிச்சு முப்போகம் விளைஞ்ச மலையாள சீமை கடும் பஞ்சமடைய அங்கே பயிரெல்லாம் கருதுடா, அங்கே விலங்கெல்லாம் சாகுது, மக்கள் எல்லாம் பசி பட்டினில வாடுது.
ஓடி இருப்பா.
மலையாளத்து அரசே இது என்ன செய்யணும் தெரியாம எத்தனையோ கோடாங்க கூப்பிட்டு மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடைச்சு புறம் அவன் பொல்லா கருப்புடா.
ஓடி இருப்பா.
அப்பத்தான் கோசு கொண்டு கோடாங்கி சுப்பைய நாக்கிற கூப்பிட்டு மண்டு குறி பார்க்கையில இந்த நாடு முப்போகம் விளைஞ்ச நாடு இன்னைக்கு சீரழிஞ்சு கிடக்குறான் மலையாள சீமை.
வாடா கருப்பா.
இந்த பஞ்சவர காரணம் என்ன? மக்கள் எல்லாம் கலங்குற கதற.
இது வேற யாரும் இல்லடா, இவன் பொல்லா கருப்புடா. இது ஆயிரம் யானை கொண்ட பழமுடா. இது சங்கிலியில கட்டுனால் இந்த கருப்பு கட்டுப்படாது. இன்னும் இந்த கருப்பு மலையாள நாட்டுல இருந்த நாட்டை அழிச்சிருந்துட்டா அங்கதான் படுத்திருந்தாண்டா பதினெட்டாம் படியாண்டே. இந்த நல்ல கருப்பு நாட்டை விட்டு விரட்ட என்ன செய்ய? அப்ப ஆறடி பள்ளம் தோண்டிட்டாண்டா மலையாளத்தை.
ஓடி இருப்பா.
ஆறடி பள்ளத்துக்குள்ள என் கருப்பு உன்னைய புதைக்க போறேன். புதைச்சு மண்ண மூடும் காலம் மண்ண பொழந்துகிட்டு வானத்துக்கும் பூமிக்கு நின்றானா பதினெட்டாம் படியாட்டா. இது என்னடா உருவம், எங்களுக்கு பார்க்க பயமா இருக்கு. அப்பத்த உருவத்தை சிறுசாக்கி வெங்கல பெட்டிக்குள்ள அடைச்சிட்டாண்டா பதினெட்டாம் படியானு. என் உச்சி நல்ல நேரம் அது ஒரு மணிக்கு என் கருப்பு பெட்டி வருதுடா ஒத்தையில, என் மலட்டாட்டு தண்ணியில. நீ மேநாட விட்டு கீநாடு இறங்கையிலே என் பெட்டிய உடைச்சு மீட்டு வர மாட்டாயா? இந்த பெரிய கூட கோயில் கிராமத்துல இருக்கிற மாற நாட்டு கருப்பு, நீ பொல்லாத தெய்வம் ஒண்ணு உனக்கு பேரு வச்சது உண்மையானா?
ஓடி வாடா.
இந்த பெரிய கூட கோயில ஐயனாரே நீ இருக்கியா இல்லையா?
இந்த ஊர்ல இருக்கியாலே கருப்பா.
கொஞ்ச நேரம் என் பதினெட்டாம் படியான பெட்டிய உடைச்சுக்கிட்டு இந்த மந்தையில கூட்டிட்டு வராடா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் மாறநாட்டு கருப்பையா விச்சருவா சாமி விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு விச்சருவா கருப்பு விச்சருவா விச்சருவா.
கூப்பிட்டது கேட்கலையா மாறு நாட்டு கருப்பையா, நீ பெரிய கூட கோயில் கிராமத்தை காக்கிறது உண்மையானா? கொஞ்ச நேரம் எந்திரிச்சு விளையாட வாப்போ. பிறந்தது மாறுநாடு கருப்பேன் மாறுநாடு, வளர்ந்தது கூட கோயில் கருப்பேன் கூட கோயில்.
கூட கோயில் கருப்ப கூட கோயில்
காலுக்குத்தான் சலங்கையத்தான் கருப்பேன் சலங்கையத்தான் விளையாட நேரமாச்சா கருப்பேன் நேரமாச்சா.
காலுக்குத்தான் சலங்கை கட்டி கருப்ப சலங்கை கட்டி விளையாடு நேரமாச்சா கருப்ப நேரமாச்சா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வரம் தாராண்டா தங்க கரும்பு.
ஓடு வாராண்டா எங்க கருப்பு அருள் தாராண்டா எங்க கருப்பு.
அட வந்தாண்டா எங்க கரும்பு வரம் தந்தாண்டா தங்க கரும்பு.
வாராண்டா எங்க கருப்பு அருள் தந்தாண்டா எங்க கருப்பு.
எட்டி நல்ல இடவாளா வேட்டைக்கு தான் புறப்பட்டானா.
அடுத்தது
புளிய மரம் சாமி புளிய மரம் பார்வை வாக்க கழுங்கடியா சாமி கழுங்கடியா. அட வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு. வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு. வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு.
அதற்கடுத்தபடியாக இங்கே பாடலரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை பாசத்தை.